அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். முதலில் I want to thank some of my friends who contacted me about the absence of sending the YouTube videos for the past three days. I just wanted to inform them that I was suffering from food poisoning. Now I have completely recovered from the illness and I am meeting you now. Right? Thank you for all your uh, concerns. Thank you. Uh, அன்புள்ள நண்பர்களே, உலகத்தில் என்னென்னமோ நடக்குது. ஆனால் நம்ம அதை எதுவுமே கவனிக்கிறது இல்லை, கவனிக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு மேலே தலைக்கு மேலே ஆயிரம் வேலை இருக்கும்போது எல்லாம் கவனிக்க போக போகிறோம். சின்னதெல்லாம் சின்னதல்ல, little things that are great அப்படின்னு சின்ன வயசில் நான் படிச்சிருக்கேன். சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் இன்னைக்கு கான்செப்ட். ஜஸ்ட் இமேஜின், ஒரு பெரிய ஷிப்பு, லக்ஸூரியஸ் கண்டெய்னர், நாலு அடுக்கு மாடி, அதில் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த அரேபியன் சி, நல்ல டைமு, நல்ல காற்று, அந்த என்ஜினுடைய சத்தம் திபு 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 அப்படின்னு சத்தம் லைட்டாக வந்துட்டுருக்கு. அந்த கப்பல் அப்படியே அழகாக போயிட்டுருக்கு. Everybody is enjoying the surroundings. அவங்களுக்கு கேபினில் உட்காந்துருப்பாங்க, சில பேர் மாடியில் இருப்பாங்க, சில பேர் டெக்கில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கேருந்து சுற்றி வர அழகாக பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த கப்பலில் தும் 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 அப்படின்னு ஒரு சவுண்டு வருது. சவுண்டு வந்தோன்னா அந்த கப்பல் நின்று போயிடுது. கப்பல் நின்று போனோன்னா அதில் வந்து ஒரு சயின்டிஃபிக் அலாரம் இருக்குது. இந்த கப்பல் ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ப்ராப்ளம்னா உடனே அலாரம் அடிக்குது. இந்த கப்பல் கேப்டன்லாம் குடு குடு குடுன்னு இறங்கி என்ஜின் ரூமுக்கு போகிறாங்க. என்ஜின் ரூம் வந்து ரொம்ப பெரிய என்ஜின் ரூம். ஏன்னா அவ்வளோ பெரிய கப்பலை எடுத்துகிட்டு போகிற என்ஜின் எப்படி இருக்கணும்? அந்த என்ஜின் ரூமுக்குள்ளே மூணு படிக்கட்டு நாலு படிக்கட்டாக இறங்கி குடு குடுன்னு ஓடுறாங்க. அந்த என்ஜின் ஆப்ரேட்டர் அங்கே என்னவோ கீழே உட்காந்து நோண்டிட்டு இருக்கான்.
கேப்டன் கேட்குறாரு, என்னாச்சுப்பா, what happen, என்னாச்சு அப்படின்னா, இல்லை சார் கரெக்ட் பண்ணிடலாம், ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கீழே போகிறான், மேலே வரான், கீழே போகிறான், மேலே வரான், சுற்றி சுற்றி பார்க்குறான். ஒரு ஆஃப் அன் ஹவர் போச்சு. இந்த கலெக்ட் இந்த நம்ம கேப்டன் வந்து ரொம்ப இதாகிறாரு. என்னப்பா விஷயத்த சொல்லணுன்னா, sir I am sorry, now I cannot do it அப்படிங்கிறான். என்னப்பா நட்ட நடுக்கடலை இந்த மாதிரி சொல்கிற, நீ தான் பெரிய மெக்கானிக்காச்சே, எக்கச்சக்கமாக சம்பளம் வாங்குறியே அப்படிங்கிறார். ஆமாம் சார், அதெல்லாம் உண்மைதான், பட்டு கப்பல் நகர மாட்டேங்குதே அப்படிங்கிறான். அப்போது அந்த இவங்க இவங்க லேபர்ஸில் கொஞ்சம் பேரில் ஒருத்தன் ஒரு லேம் பாய், ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு, அவன் அப்படியே இங்கே மெதுவாக நடந்து கேப்டன் கிட்ட வரான். ஐயா அப்படிங்கிறான். என்னையா அப்படிங்கிறார். ஐயா இங்கே பக்கத்தில் ஒரு தீவு இருக்குங்க, அங்கே ஒரு மெக்கானிக் இருக்கார், போட் மெக்கானிக், அவரை பார்க்கல ட்ரை பண்ண சொல்லலாமான்னு கேட்குறான். அதுக்கு அவர் கேட்குற, அறிவு இருக்கா அவனுக்கு, இது எத்தனை பெரிய கப்பல், என்ன சமாச்சாரம், எவ்வளோ செலவு பண்ணி இதை கட்டியிருக்காங்க, எவ்வளோ பேர் இதில் இருக்காங்க, போயும் போயும் ஒரு போட் ரிப்பேர் பண்ணுறவனை கூப்பிடுங்கிறிய, அவனுக்கு அறிவு இருக்கா அப்படிங்கிறான். சரிங்கய்யா அப்படின்னு திரும்பி வந்துடுறான். மறுபடியும் வந்தனோ பார்க்குறாங்க, முடியல, இன்ஜினியர்ஸ் வராது, அப்படி இப்படியெல்லாம் பார்க்குறாங்க, உள்ளுக்குள்ளே ஒன்றும் நடக்கலை. அப்புறம் அந்த கேப்டன் பார்க்கும்போது அவன் அந்த பையன் லேம் பாய் அங்கேயோ ஒரு மூலையில் அவரை பார்த்துட்டே உட்காந்துருக்கான். வந்து நீங்கள் வா அப்படிங்கிறாரு. அவனுக்கு இந்த ரிப்பேர் தெரியுமான்னு கேட்குறாரு. தெரியுமா தெரியாதாங்கன்னு சொல்ல முடியாது, பட் அவர் இந்த கப்பலை ஓட வைப்பார் அது தெரியும் அப்படிங்கிறார். என்ன சொல்கிற, இந்த கப்பலை ஓட வைப்பாரா அப்படின்னா? ஆமாம். தெரியுமா உனக்கு, உன்னை பற்றி உன்னை அவரை பற்றி உனக்கு தெரியுமான்னாரு. தெரியும் அப்படிங்கிறான். உடனே வைஸ் கேப்டன் கூப்பிட்றாரு, இவனை கூட அனுப்புகிறாரு. இன்னொரு போட்டை கீழே இருக்கிறாங்க. நேராக அந்த தீவுக்கு போகிறாங்க. அந்த தீவில் அவர் மூணு கல்லை வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சு டீ போட்டுட்ருக்காரு. அங்கே டீ போட்டோன்னே இவங்க வர்றதை தூரத்துலேருந்து பார்த்துட்டு எந்திரிச்சு வராரு. Welcome please அப்படிங்கிறாரு. வந்தோடனே வைஸ் கேப்டன் சொல்கிறார், ஐயோ கப்பல் நின்று போச்சு, கொஞ்சம் வந்து சரி பண்ணி கொடு அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் வைஸ் கேப்டன் இல்லையா. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லையா, பண்ணிடலாம், வாங்க டீ சாப்பிட்லான்னு சொல்லி ரெண்டு பேர் பக்கத்தில் ஒரு கல் இருக்குது, அந்த கல் உட்கார வச்சு ஆளுக்கு ஒரு கப் டீ கொடுக்குறான். உண்மையிலேயே அந்த டீ அருமையாக இருந்தது சார். வைஸ் கேப்டன் வந்து அப்படியே அசந்து போயிட்டார். அவர்கிட்ட கேட்குறாரு, எப்படிப்பா போட்டேன் இந்த டீ, ரொம்ப நல்லா இருக்கேப்பா அப்படிங்கிறாரு. ஓ ரொம்ப தேங்க்ஸுங்க ஐயா சொல்லிட்டு இருங்க நான் டூல்ஸ் எல்லாம் எடுத்து வரேன்னு போகிறான். உள்ளே போய் இவனோட ட்ரெஸ்ஸை மாட்டுறான், ஒர்க்கிங் ட்ரெஸ்ஸை மாட்டுறான். அதில் ஒரு ஸ்க்ரூ டிரைவர், கட்டிங் பிளேயர், லுட்டல் ஸ்கேலில் எடுக்கிறான். எடுத்துகிட்டு ஒரு சின்ன கடிகாரத்தை பின்னால் பா பேட்ரி மாற்றுவாங்கல்ல, அதில் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருக்கும்ல, மினியேச்சர் ஸ்க்ரூ டிரைவர், அதை மறக்காமல் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிறான்.
வெளியில் வந்தோன்னே வாப்பாலான்னு அவர் என்னையா ஒன்றும் டூல்ஸ் எல்லாம் காணோன்னே, இல்லைங்க இருக்கிற டூல்ஸ் போதும், பத்தலைன்னா பார்க்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றான். நேராக வர்றாங்க. மேலே போனோன்னே கேப்டனுக்கு இவர் இந்த ஆளை பார்த்தோன்னா அட் the first site இவனை பிடிக்கல. பார்க்க பார்க்கத்தானே பிடிக்கும். சில பேரை பார்த்தோன்னே பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தானே பிடிக்கும். அது மாதிரி இவர் வந்து பார்த்து ஏய் நீயா அப்படிங்கிறாரு. அப்புறம் அவன் ஒன்றுமே சொல்ல நேராக போகிறான். அந்த என்ஜின் ரூம் கதவை திறக்கிறான். கதவை திறந்துட்டு கேப்டனை பார்த்து சொல்கிறான், இந்த கதவுக்கு ஆயில் ஊற்றி எவ்வளோ நாள் ஆச்சுன்னு கேட்குறான். கேப்டனுக்கு ஒரே ஷாக்கு, யாரை பார்த்து அந்த கேள்வி கேட்குறான்ட்டு. உடனே இன்னொரு மெக்கானிக் பார்த்து என்னையான்னு கேட்குறாரு. அவன் கேட்குறான், அந்த டோருக்கு நீங்கள் ஆயில் ஊற்றலை, இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் டோரு, சில சமயத்தில் போய் லாக் ஆகிடுச்சுன்னா எவனாலையும் திறக்க முடியாது, உள்ளே இருக்க பூரா சிக்கிக்குவான், நீ கதவையும் உடைக்க முடியாது அப்படிங்கிறான். சொல்லிட்டு உள்ளே போகிறான். உள்ளே போய் அந்த என்ஜின் கிட்ட போய் சுற்றி வரான், சுற்றி வரான், சுற்றி வரான், உட்காந்துக்கிறான். சுற்றி வரான், சுற்றி வரான், உட்காந்துக்கிறான். அப்புறம் ஒரு நிமிஷம் யோசிக்கிறான். இப்போ கேப்டன் ரொம்ப பொறுமையாக, என்னம்மாச்சு, என்ன பண்ண போகிற அப்படிங்க. ஒன்றும் இல்லை ஐயா, சரி பண்ணிடலான்னு சொல்லி என்ன பண்ணா, பாக்கெட்லேருந்து அந்த வாட்சுக்கு பின்னால் செல்லை கழட்டுறதுக்கு ஸ்க்ரூ டிரைவர் இருப்பாங்க, அந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுக்கிறான். நேராக உள்ளே போகிறான். உள்ளே போய் இப்படி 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 பார்த்துட்டு அப்படி ஏதோ திருப்புறான். திருப்புனு திப்பு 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 திப்புன்னு கப்பல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கேப்டனுக்கு ஒரே சந்தோஷம். குடுகுடுன்னு வந்தார், கட்டி பிடிக்கிறாரு, என்ன பண்ணுறாரு, அப்படியே தன்னோட ரூம் கூட்டிகிட்டு போகிறாரு. கேப்டனோட ரூம் வந்து ஒரு பெரிய செவன் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி லக்ஸூரியஸ் ரூம் அது. அது ஒரு புரோட்டோகால் இருக்குது, யாருமே உள்ளே போக முடியாது. Only allowed person should be allowed to enter the அந்த கேபின். உள்ளே போனால் ரொம்ப ரிச்சாக ஒரு டேபிள் இருக்குது, அது கேக்கு பிஸ்கட்லாம் வச்சுருக்கு. அந்தப்பா டீ சாப்பிடு, பிஸ்கட் சாப்பிடுங்கிறாரு. சாப்பிட்டோன்னா என்னோடய பில் அப்படிங்கிறான் அவன். இவன் வரேன்னு சொல்லி அவர் வந்து ஒரு பேப்பரை கொண்டு கொடுக்குறாரு கேப்டன். என்ன பில்லுன்னு எழுது அப்படிங்கிறாரு. அவன் நாலு கோடியே ஐம்பது ரூபாய் அப்படின்னு எழுதுறான். நாலு கோடியே ஐம்பது ரூபாய்ன்னு எழுதுறான். Four crores and fifty rupees only அப்படின்னு எழுதுறான். கொடுத்தோன்னே அவருக்கு ஒரே ஷாக்கு. என்னையா வந்த ரெண்டு நிமிஷம்தான் வேலை செஞ்ச, அதுக்கு நாலு கோடியே ஐம்பது லட்சம்னு சொல்கிறியே அப்படின்னாரு. இல்லை இல்லை சார், உங்கள் கப்பலுக்கு ஓட வச்சுட்டேன்ல, அதுக்கு தான் இது அப்படிங்கிறாரு. ரொம்ப ரொம்ப மோசம் ஐயா, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது ஐயா, அப்படியா அப்படியாங்கிற. இந்த பாரு, நீ கேப்டன், இவ்வளோ பெரிய ஷிப் இருக்குது, நாலாயிரம் பேர்த்துக்கு மேலே ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த ஷிப் இப்படியே மூணு நாள் இங்கேயே நின்னா, ஒரு என்ஜின் ஓடாமல் இருந்ததுன்னா உள்ளே இருக்கவங்களாம் செத்து போயிடுவானா இல்லையா? நான் இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்ல, என்னோட சார்ஜ் இது அப்படிங்கிறான். உடனே போய் எல்லாத்துலேயும் கன்சல்ட் பண்ணுறான், வர்றான். வந்தானா, ஐயா ரொம்ப அதிகமாக இருக்கு ஐயா. சரி, எப்படி நாலு கோடி ஐம்பது லட்சம் பில்லை போட்டீங்க அதையாவது சொல்லுங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஐம்பது ரூபா தான் என்னோட bill. The fif the bill is only fifty rupees only. ஆனால் அது என்ன ரிப்பேர்னு கண்டுபிடிச்சேன் பார்த்தியா, என்ன தப்புன்னு கண்டுபிடிச்சேன் பாரு, அதுக்கு தான் ஏன் நாலு கோடி அப்படிங்கிறான். அப்புறம் அப்படி இப்படி பேசிட்டு கேப்டன் சொல்கிறாரு, அப்படிலாம் கொடுக்க முடியாது, உனக்கு வேணால் ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், வாங்கிட்டு போய்க்கோ அப்படிங்கிறான். அவன் சொல்கிறான் ஓகே அப்படின்னு எந்திரிச்சு அப்படியே மேலே வந்து அந்த அந்த கதவு விட்டு வந்தவன் ஒரு நிமிஷம் நின்று பாக்கெட் இருந்து ஒரு ஆயில் டப்பா எடுத்து எல்லாத்துக்கும் ஆயில் போடுறான். ஆயில் போட்டோன்னா அந்த கேப்டனுக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுது. இவ்வளோ சின்சியராக எல்லாம் வேலை செய்கிறானே, நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்ட்டு அந்த மேலே கிட்ட இறங்க போகிற சமயத்தில், ஐயா இன்னும் சொல்லுங்கய்யா, உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லுங்கய்யா. தப்பர் நாலு கோடியே ஐம்பது லட்சம், அவ்வளோதான், இதில் நோ காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறார். அவன் டென்ஷன் ஆயிடுறான். யார்? கேப்டன். ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை சொல்லி பார்த்துட்டேன், நீ கேட்குற மாதிரி இல்லை, நான் உனக்கு பணம் அந்த ஆயிரம் ரூபாயும் தரமாட்டேன் போட்டார். அதை அவன் சிரிச்சுட்டே சொல்கிறான் அவன் அந்த மெக்கானிக், பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா உனக்கு, வண்டி ஸ்டார்ட் தான் பண்ணியிருக்கேன், என்ஜின் என்ன பண்ணிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு, திப்பு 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 திப்புன்னு ஓடுது, ரைட்டா? இந்த என்ஜின் எவ்வளோ நேரம் ஓடும் தெரியுமா? கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஓடும். அந்த ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நான் வந்து என்னோட இடத்துக்கு போயிடுவேன். ஆஃப் அன் ஹவர் கழித்து கப்பல் நின்று போயிடும். அப்போ நீ மறுபடியும் எங்கிட்ட தான் வரணும். முடிவு பண்ணிக்கணுன்னே வேறு வழி இல்லாமல் நாலு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா கொடுத்து இவனை கொண்டு வீட்டில் விட்றாங்க. இப்போ வரும்போது கேப்டன் கேட்குறாரு, ஏப்பா நிஜமாக சொல்லு, நீ ரிப்பேர் பண்ணில, இப்போ கப்பல் திப்பு திப்புன்னு ஓடிட்டுருக்கு, அப்படியே தான் ஓடிட்டுருக்குமா, இப்போ நகர்த்துனா நகருமான்னு கேட்குறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், நாலு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா நான் வாங்கியிருக்கேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் நியாயமாக இருப்பேன், உன்னோட கப்பல் இப்போ ஓடும் அப்படிங்கிறான். அப்போ சொன்ன ஒரு இருபது நிமிஷம் போனால் கப்பல் நின்று போயிருன்னு சொன்னேன் அப்படின்னு. ஆமாம், அதான் சைக்காலஜி, அப்போ தான் நீ காசு தருவ, இல்லைன்னா உங்கள்கிட்ட எப்படி காசு வாங்குறது, நீ தான் பெரிய ஆள் இல்லை, நானும் தான் பெரிய ஆள், சின்னதெல்லாம் சின்னதல்ல, ஞாபகத்தில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறான். அன்புள்ள நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணுங்கள், இதை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யூடியூப்பை உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.